ஒரு பக்கம் டாஸ்மார்க் வந்து மக்களை குடிக்க அடிமையாக்குது, இன்னொரு பக்கம் அடிமையானவங்க எனக்கு அந்த கிக்கு கிடைக்கல, எனக்கு அந்த எக்ஸ்பெக்டட் ஆல்கஹால் இன்டேக் அதில் இல்லை அப்படிங்கிறவங்க கஞ்சாவை நோக்கி போறாங்க. அதனால் duraimurugan இந்த நகைச்சுவாக சொல்லி இருந்தாலும் கூட அது உண்மை. இதற்கு காரணம் தமிழக அரசு தான் பொறுப்பு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சட்டமன்றத்தில் நேற்று மூத்த அமைச்சர் பேசும்போது அவங்க வந்து கிக் இல்லை, அதனால தான் பொதுமக்கள் கள்ளச்சாராயத்துக்கு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க.
அது நிறைய பேர் வந்து duraimurugan அண்ணன் சொன்னதை வந்து நிறைய பேர் ட்ரோலாக காமெடியாக சொன்னால் கூட, இது உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் நான் கள்ளக்குறிச்சிக்கு சென்ற பொழுது இது எங்ககிட்டயும் சில பேர் சொன்னாங்க, அதான் உண்மை. இன்னைக்கு வந்து duraimurugan சில பேர் ட்ரோல் எல்லாம் பண்ணுறாங்க, மீம் எல்லாம் போடுறாங்க. ஆனால் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் கள்ளக்குறிச்சியில் சொன்னாங்க, அண்ணா இன்னைக்கு வந்து டாஸ்மார்க்கினுடைய குவாலிட்டி வந்து கிட்டத்தட்ட தண்ணீரை போல தான் டாஸ்மார்க்கில் ஒரு குவார்டர் பாட்டிலோ ஒரு ஹாஃப் பாட்டிலோ விற்கிறாங்க. Over a point of time அதை டைல்யூட் பண்ணி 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 அதுக்கு ஒரு ஆடிட்டிங் இல்லை, அக்கௌண்டிங் ஸ்டாண்டர்ட்ஸ் எதுவுமே இல்லை, யாரும் போய் செக் பண்ணுறது இல்லை. ஒரு நிறுவனம் ஒரு பியர் விற்கிறாங்க, அதில் 9% ஆல்கஹாலுங்கிறாங்க, சில இடத்துல 4.5% ஆல்கஹாலுங்கிறாங்க, அதை மெயின்டைன் பண்ணுறது கிடையாது. அதே போல் Indian made foreign liquor IMFL அதுவும் கூட தரமாக அங்கே அவங்க நடைமுறைப்படுத்துறது இல்லை. அதனால் இப்போ டாஸ்மார்க்கில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து அவர்களுக்கு போதை அதிகமாக வேண்டும் என்பதற்காகத்தான் கஞ்சாவை நோக்கி, அபினை நோக்கி, கள்ளச்சாராயத்தை நோக்கி நிறைய பேர் திரும்பி இருக்கிறாங்க அப்படிங்கிறத கள்ளக்குறிச்சியில் நிறைய பேர் சொன்னாங்க. இது சாதாரணமாக தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல கேட்டால் கூட அந்த கருத்தை வந்து ஊர்ஜிதம் செய்வாங்க. காரணம், டாஸ்மாக்கை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 60% மேலே ஆனுவல் ரிப்போர்ட் அவங்க டிஸ்க்ளோஸ் பண்ணாதனால இதை ஆதாரத்தின் அடிப்படையில் நம்ம தெளிவாக சொல்ல முடியாதுங்கன்னா, எந்த நிறுவனம் எவ்வளோ பியர் கொடுக்குறாங்க, எந்த நிறுவனம் எவ்வளோ IMFL கொடுக்குறாங்க, ஆதாரத்தின் அடிப்படையில் நம்மகிட்ட இல்லை, நம்ம யூகத்தின் அடிப்படையில் சொல்கிறோம். குறிப்பாக எந்த புள்ளி திமுகவை சார்ந்த எந்த புள்ளியினுடைய நிறுவனத்திலிருந்து டாஸ்மார்க்குக்கு எந்த ஐட்டம் போது எவ்வளோ ஆஃப்டேக் பண்ணுறாங்க, அந்த நிறுவனத்தை ஆடிட் பண்ணாங்களா, டாஸ்மார்க்குக்கு வரக்கூடிய அந்த சரக்குன்னு சொல்கிறதை யார் செக் பண்ணாங்க, குவாலிட்டி சரியாக இருக்குது, அது யாருமே பார்க்கறது இல்லை, நான் தர்மத்துக்கு விற்கிறாங்க. அதனால் ஒரு பக்கம் டாஸ்மார்க் வந்து மக்களை குடிக்க அடிமையாக்குது, இன்னொரு பக்கம் அடிமையானவங்க எனக்கு அந்த கிக்கு கிடைக்கல, எனக்கு அந்த எக்ஸ்பெக்டட் ஆல்கஹால் இன்டேக் அதில் இல்லை அப்படிங்கிறவங்க கஞ்சாவை நோக்கி போகிறாங்க. அதனால் duraimurugan இந்த நகைச்சுவாக சொல்லியிருந்தாலும் கூட அது உண்மை. இதற்கு காரணம் தமிழக அரசு தான் பொறுப்பு. ஏன்னா டாஸ்மார்க் மூலமாக மதுவுக்கு அடிமை ஒரு பக்கம், மதுவில் வரக்கூடிய குவாலிட்டி கீழே போயிட்டு இருக்கு அது ஒரு பக்கம், கள்ளச்சாராயத்தினுடைய புழக்கம் அதிகமாக இருக்குது அது ஒரு பக்கம். இது உண்மை, என்னை பொறுத்தவரை இது உண்மைதான்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.